வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். அரசியலை ஒதுக்கிவிட்டு நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்திற்கு ஆதரவு அளிப்பது அனைவரினதும் பொறுப்பாகும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியுடன் நாட்டின் அரசியலும் வீழ்ச்சியடைந்துள்ளது. முதல் முறையாக அரசியலில் தான் அரசாங்கம் உருவாக்கப்பட்டது. தற்பொழுது மக்களின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய முடிந்தாலும் நாடு இன்னமும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து விடுபடவில்லை. எனவே அரசியலுக்கு அப்பாற்பட்டு நாட்டை கட்டியெழுப்ப அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார். இந்த வருட கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கான உயர்தர பாடசாலை வகுப்புகள் இன்று ஆரம்பமாக உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கான உத்தியோகபூர்வ நிகழ்வு கொழும்பு நாலாந்த கல்லூரியில் இன்றைய தினம் இடம்பெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை நிறைவடைந்து பெறுபவர்களுக்காக காத்திருக்கும் 3 மாத காலத்தை கருத்தில் கொண்டு உயர்தர வகுப்புகளை விரைவாக ஆரம்பிப்பதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நாடு தழுவிய ரீதியில் பல்வேறு நோய்கள் பரவும் அபாயம் காணப்படுவதாக சிறுவர் வைத்தியர் நிபுணர் வைத்தியர் நிமால் தெரிவித்துள்ளார். இதன்படி வயிற்றுப்போக்கு மற்றும் வைரஸ் காய்ச்சல் போன்ற நோய்கள் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வைரஸ் காய்ச்சலின் அறிகுறிகளாக வாந்தி, காய்ச்சலுடன் கூடிய வயிற்று வலி போன்றவை காணப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். 2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றி அண்மையில் பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகிய மாணவர்களுக்கு பரீட்சை திணைக்களம் முக்கிய அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. இதன்படி உயர்தர பரீட்சை பெறுபவர்களை மீளாய்வு செய்வதற்கான விண்ணப்பங்கள் நிகழ்நிலையில் கோரப்பட்டுள்ளன. எதிர்வரும் 19ஆம் தேதி வரை பரீட்சார்த்திகள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பாடசாலை பரீட்சார்த்திகள் மற்றும் தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் பெறுபவர்களை மீளாய்வு செய்வதற்கு விண்ணப்பிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் ஊர்காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட புங்குடுதீவு மடத்துவழி வயலூர் முருகன் ஆலய கிணற்றிலிருந்து இளம்பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். புங்குடுதீவு மடத்துவழி 8ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த 27 வயதுடைய குறித்த பெண்ணே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைகளுக்காக வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஊர்காவல்துறை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மணலாறு பகுதியில் சிறுவன் ஒருவர் மீது கொடூரமாக தாக்குதல் நடத்தும் காணொலியுடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வீட்டில் உணவு உட்கொண்டிருந்த 4 வயது சிறுவன் ஒருவரை நபர் ஒருவர் கொடூரமாக தாக்கும் காணொலி சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. இந்த நிலையில் குறித்த சிறுவன் மீது தாக்குதல் நடத்திய ஆண் உட்பட 3 பேர் புல்மோட்டை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். மணலாறு காவல்துறையினர், புல்மோட்டை விசேட அதிரடிப்படையினர் மற்றும் முல்லைத்தீவு குற்றவியல் விசாரணை பிரிவினர் இணைந்து முன்னெடுத்த சுற்றி வளைப்பின் போதே குறித்த சிறுவனை தாக்கிய சமிந்தா என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்படி 45 வயதான பிரதான சந்தேக நபர், 37 வயது மற்றும் 46 வயதுடைய 2 பெண்களுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்களை நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதே நேரம் தாக்குதலுக்கு இலக்கான 4 வயது சிறுவன் காவல்துறையினரால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மணலாறு காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தினால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள பொருளாதார சட்டமூலம் மற்றும் பொது நிதி முகாமைத்துவ சட்டமூலம் என்பவற்றில் சில சரத்துக்கள் அரசியல் அமைப்புக்கு முரணானவை என உத்தரவிடக் கோரி உயர் நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சர்வ மக்கள் சக்தி என்ற அமைப்பினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதன் பிரதிவாதியாக சட்டமா அதிபர் பெயரிடப்பட்டுள்ளார். குறித்த உத்தேச சட்டமூலங்களின் ஊடாக நாடாளுமன்றத்தின் நிதி அதிகாரம் ஜனாதிபதியின் கீழ் கொண்டுவரப்படும் எனவும் மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வேறு ஒருவரின் செல்லுபடியாகும் விசாவை பயன்படுத்தி கனடாவுக்கு செல்ல முற்பட்ட ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 34 வயதுடைய ஒருவரே குடியரவு குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கடவுச்சீட்டை சமர்ப்பித்த போது அதில் காணப்பட்ட படத்தில் வேறுபாடு காணப்பட்டதை அவதானித்த அதிகாரிகள் அதனை கணனி பகுப்பாய்வுக்கு உட்படுத்தியுள்ளனர். இதன்போது குறித்த கடவுச்சீட்டை வைத்திருப்பவர் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு திருகோணமலை நீதிமன்றத்தில் தடை விதிக்கப்பட்டவர் என்பது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது சந்தேக நபரின் பயண பொதியில் இருந்து அவரது உண்மையான தேசிய அடையாள அட்டை குடியரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளால் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசு தலைவர் தேர்தலின் போது பொது வேட்பாளர் நிறுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று சிவில் சமூகத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி பேரியக்க ஒருங்கிணைப்பாளர் வேலன் சுவாமிகள், மதகுருமார்கள், இணை ஒருங்கிணைப்பாளர் சீலன், அரசியல் ஆய்வாளர் சட்டத்தரணி சியா ஜோதிலிங்கம், பேராசிரியர் KT Ganesalingam, யாழ் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினர், வடகிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவரின் உறவினர்களின் அமைப்புகள், வடகிழக்கு சிவில் அமைப்புகள், குரலற்றோர் குரல் அமைப்பு, சமூக விஞ்ஞான ஆய்வு மையம், இரணமடு கமக்காரர் அமைப்பு, கிழக்கு tamil விவசாயிகள் அமைப்பு, யாழ்ப்பாணம் வணிகர் கழகம், தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கம், மயிலத்தமடு மேய்ச்சல் தரை போராட்டக் குழு, ஊடகவியலாளர்கள் உட்பட பொது சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வருடத்தில் கடந்த 5 மாதங்களில் மட்டும் 25,000 டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளதாக டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் சிறப்பு மருத்துவ நிபுணர் மருத்துவர் சுதத் சமரவீர கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை மிக வேகமாக பெரிய அளவிலும் அதிகரித்துள்ளது. 2003ஆம் ஆண்டின் இறுதியில் கிட்டத்தட்ட 90,000 நோயாளர்கள் இனங்காணப்பட்டன. அதேபோல இந்த வருடம் ஜனவரி மாதத்தில் அதிக எண்ணிக்கையிலான நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளன. மே மாத இறுதியில் இந்த எண்ணிக்கை சற்று அதிகரித்துள்ளது. வருங்காலங்களில் பருவமழையால் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் அபாயம் உள்ளது.
874 இடங்களை ஆய்வு செய்துள்ளோம். இங்கிருந்து நுளம்புகள் பெருகக்கூடிய 28,310 இடங்களை நாங்கள் கண்டறிந்துள்ளோம் என்றார். பாடசாலைகளில் நுளம்புகள் பெருகும் இடங்களை இனங்காண்பது மிகவும் முக்கியமான விடயம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை நாட்டில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அனைத்து டெங்கு ஒழிப்பு வேலை திட்டங்களும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்து இணைந்திருங்கள் www.tamilnewstar என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். இந்தியாவும் பாகிஸ்தானும் பழைய பகைகளை மறந்து இணக்கமாக செயல்பட வேண்டும் என பாகிஸ்தானர்கள் பலரும் விருப்பம் தெரிவித்துள்ளனர். மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க உள்ளது குறித்து தெரிவித்த கருத்துக்களின் போதே மக்கள் இதனை தெரிவித்துள்ளனர். இந்திய பிரதமராக யார் பொறுப்பேற்றாலும் இந்தியர்கள் பாகிஸ்தானர்களை தங்களது எதிரிகளாகத்தான் பாவிக்கிறார்கள் என சிலர் தெரிவித்தனர். இந்தியர்கள் ஒற்றுமையாக இருப்பதால் தான் பாகிஸ்தானை விட முன்னேறியுள்ளதாகவும் சிலர் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்களவை தேர்தலில் பாஜக கூட்டணியில் வெற்றி பெற்ற எம்பிக்களின் கூட்டம் ஜூன் 7ஆம் தேதி டெல்லியில் புதிய நாடாளுமன்ற கூட்ட அரங்கில் நடைபெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தற்பொழுது பிரதமராக உள்ள நரேந்திர மோடி உரையாற்ற உள்ள அக்கூட்டத்தில் பாஜக ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள் மற்றும் துணை முதலமைச்சர்களும் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கூட்டணி கட்சிகளின் எதிர்பார்ப்புகள் குறித்தும் அக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. மக்களவை தேர்தலில் தமிழக மக்களின் தீர்ப்பை பாஜக தலைவணங்கி ஏற்றுக்கொள்வதாக அண்ணாமலை கூறினார். சென்னையில் கருத்தளித்த அவர், பிரதமரின் நலத்திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு வந்து சேர புதிதாக தெரிவாகியுள்ள தமிழக எம்பிக்களுக்கு பாஜக முழு ஒத்துழைப்பு வழங்கும் என்றும் தெரிவித்தார். 2026இல் தமிழகத்தில் ஆட்சியை பிடிப்பதுதான் தங்களின் இலக்கு என்று கூறிய அண்ணாமலை, 2026இல் கூட்டணி ஆட்சி அமையும் என்பதை எமது கணிப்பு என்றார். அதிமுகவுடன் கூட்டணி அமைந்திருந்தால் கூடுதல் இடங்களில் வெற்றி பெற்றிருக்கலாமோ என்ற கேள்விக்கு தனக்கான வேலை பாஜகவை வளர்ப்பது தானே தவிர மற்றவர்களை அனுசரித்து செல்வது அல்ல என்றும் அண்ணாமலை கூறினார். தமக்கு நாவடக்கம் தேவை என்று சொல்பவர்கள் நாவடக்கத்துடன் பேசி இருக்கலாமே என்றும் அவர் வினாவினார். 2019இல் 33.25% வாக்குகள் வாங்கிய திமுக 2024இல் 26 வாக்குகளை மட்டுமே பெற்றுள்ளதாக குறிப்பிட்ட அண்ணாமலை, 6% வாக்குகளை இழந்துள்ள திமுக கொண்டாடுவது ஏன் என கேள்வி எழுப்பினார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகளோடு உங்களை நான் சந்திப்பேன் என கூறி விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.